மண்சரிவு அபாய எச்சரிக்கை மீண்டும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. இரத்தினபுரி மாவட்டத்தின் இரத்தினபுரி, எலபாத்த, பல்மடுல்ல, குருவிட்டு, எஹிலியகுட, கிரியல்ல, இம்புல்பே, அயகம, கஹவத்த, வான, கொலன்ன மற்றும் நிவித்திகல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கேகாலை மாவட்டத்தின் புலத்கொஹுபிட்டிய, தெரணியகல, எட்டியாந்தோட்டை மற்றும் தெஹியோவிட்டு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்தின் பத்திகம, யக்கலமுல்ல, நெலுவ, தவலம, நியாகம மற்றும் நாகுட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் பிரதேச செயலாளர் பிரிவுகளான புலத் சிங்கள, அகலவத்த, வலலாவிட்ட மற்றும் மதுரலிய ஆகிய பகுதிகளும் உள்ளடங்குகின்றன. மாத்தறை மாவட்டத்தின் கொட்டபொல, பஸ்கொட, பிட்டபெந்தர மற்றும் முலட்டியன ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தின் வலஸ்முல்ல மற்றும் கடுவன ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தின் அம்பகமுவ கோரளை மற்றும் கொத்மலை ஆகிய பகுதிகளும் உள்ளடங்குகின்றன. தெஹிகஹேன ஹபரகல மலைப்பகுதியில் மண்சரிவு அபாயம் காரணமாக தெஹிகேன கிராம செயலாளர் பிரிவுகளில் உள்ள அறுபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று முப்பத்தி மூன்று பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இவ்வாறு வெளியேற்றப்பட்டவர்கள் தெஹிகேன ஸ்ரீ சுதர்மானந்த விகாரையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கபரகல மலையில் இன்று பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை. கண்டி ஹந்தான நான்காம் கட்டை பகுதியில் கடந்த பல வருடங்களாக மண்சரிவு அபாயம் காணப்படுகின்றது. கண்டி கொழும்பு ரயில் மார்க்கத்தில் இகலகோட்டை பகுதியில் மெக்கல்வெல நிலையம் இன்று இவ்வாறு காணப்பட்டது. இதேவேளை ஹட்டன் பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் இரண்டு வீடுகள் சேதமடைந்துள்ளன.